தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் அண்ணன் சீமான் அவர்கள் மீது வழக்கு ஒன்று பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த செய்தியை பகிர்ந்துட்டு அடுத்து மதன் கௌரி அவர்கள் குறித்து நம்ம இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். கடந்த நவம்பர் மாதம் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுக்கிறாரு. அதுல எல்லாமே நீதிமன்றம் தான் பார்த்துக்கும் அப்படின்னா சட்டமன்றமும் பாராளுமன்றமும் பல்லாங்குழி ஆடுவதற்காக இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாருங்க. ஸோ இதை காரணமாக காமித்து ஒரு வழக்கறிஞர் ஒருவர் வந்து இந்த வழக்கு ஒன்று பதிவு செய்திருக்கிறார். இதுதான் வந்து ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ கண்டிப்பாக நான் சீமான் அவர்களுக்கு இதுவும் மேலும் ஒரு வழக்காக இருக்குமே தவிர ஒருபோதும் அச்சைப்பட மாட்டார் அப்படிங்கிறது ஊர் அறிந்த ஒரு உண்மை. வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை சொன்னதுமே கூடங்க. அதனால யாரும் பயப்பட தேவையில்லை. இது மற்றும் ஒரு வழக்காக தான் பார்க்கப்படுகிறது. திருமங்கலம் போலீசார் 2 பிரிவுகளும் கீழே வந்து இந்த வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இதை குறித்து நான் அடுத்தது தகவல் வருது அப்படின்னா உறுதியாக நான் அதை பகிர்றேன் உறவுகளே. இப்போ நம்ம டாபிக் உள்ள வந்துருவோமே. மதன் கௌரி அவர்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஒரு விடயத்தை பகிர்ந்திருக்கிறார். இது சினி விகடன்ல மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவே மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஏன் இந்தியாவிலேயே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஊடகத்தை வந்து வைத்திருக்கிறவர் தான் வந்து மதன் கௌரி அவர்கள். கிட்டத்தட்ட 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ், ஏறத்தாழ 85 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபர் பொதுவாக இவருடைய பேச்சுகள் அனைத்துமே வந்து கூகுள் போன்ற முக்கிய தளங்கள்ல இருந்து தான் எடுக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் எதை பேசுகிறார்களோ, எதுவும் கான்ஸ்பிரசியா இல்லாமல் மக்களுக்கு எது தேவையோ அதையெல்லாம் பேசாமல் தினசரி வந்து எது அன்றாடம் வந்து எல்லாராலும் பேசப்பட்டு இருக்கிறதோ அதை குறித்து மட்டும் பேசுகின்ற ஒரு நபர் தான். இதை மறுக்கவே இயலாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபரிடம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தான ஒரு கேள்வி அப்படிங்கிறது சினி விகடனிலிருந்து எழுப்பப்படுகிறதுங்க. அதாவது உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யார் அப்படிங்கிற மாதிரி வந்து 2 புகைப்படத்தை வைத்து அன்புமணி மற்றும் அண்ணன் சீமான் அவர்களையுமே வந்து காமித்து கேட்கிறார்கள். ஸோ இந்த இடத்துல அவர் வந்து தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான ஊடகத்தை வைத்திருக்கின்ற நபர், இது நாம பேசணும் அப்படின்னா தமிழ்நாடு எங்கேயுமே பேசுபொருளாக மாறும் அப்படிங்கிறது தெரிந்துமே கூட அண்ணன் சீமான் அவர்களுடைய கடந்த காலம் இருக்கின்ற அந்த நட்பு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறதும் அந்த பாண்ட், அதாவது கடந்த வருடம் வந்து ஒரு நேர்காணல் மாதிரி ஒன்று எடுத்திருப்பாங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் பல தகவல்கள் கொடுத்திருப்பாரு. ஸோ நம்ம எப்படி ஆட்சி வரையறை வைத்திருக்கிறோம், எப்படி ஆட்சி நடத்த போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஸோ இதையெல்லாம் உள்வாங்கி அந்த நபர் அதில் பேசுகிறார். அதன்குரிய அவர்கள் பதில் கொடுக்கும்பொழுது கூட அண்ணன் சீமான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் சந்தித்து பேசியிருக்கோம், அந்த அளவுக்கான அரசியல் புரிதலோடு இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி அதெல்லாம் எனக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக அந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறார். ஸோ இதற்கு அவருக்கு நாம் ஒரு நன்றியுமே தெரிவித்துக் கொள்வோம். அதே போல இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.
ஓகே, நான் திடீர்னு யோசிக்கிறேன். சீமான் அண்ணா.
சீமா.